என் அன்பு குழந்தையே, துன்பங்களை அனுபவித்த காலங்களை மறந்துவிடு. ஆனால் அது உனக்கு கற்பித்த பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறந்து விடாதே. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் வந்துவிட்டது. உன்னுடைய துயரங்களெல்லாம் முடிந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் வசந்த காலம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஆனந்தம்தான். என் குழந்தையே, உன்னுடைய முகம் ஆனந்தத்தில் இருப்பதைக் காண நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். என் கண்மணியே, உன்னுடைய தேடலுக்கான நேரம் முடிந்துவிட்டது. இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். எல்லாம் நன்மையாகவே கைகூடும். என்னுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. இதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியை உன் அப்பா நான் அதிகப்படுத்துவேன். நீ மென்மேலும் சிறந்து விளங்குவதற்கான அனைத்தையும் நான் செய்வேன். இதன் பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய வளர்ச்சி பன்மடங்காக பெருகும். என் பிள்ளையே, சூழ்ச்சியை செய்தவர்கள், துரோகம் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடமிருந்து உன்னை நான் காப்பாற்றுவேன். உன்னிடத்தில் இருந்து நான் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு பிடித்தது எதுவும், உனக்கு ஆசைப்பட்ட எதுவும் உனக்கு நான் கொடுக்கவில்லை என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். மேலும் நான் அதிகம் நேசித்த யாரும் என்னுடன் கடைசி வரை இருப்பதில்லை, அனைவரும் என்னை விட்டு விலகி விடுகிறார்கள் என்றும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். எனக்கு நிலையான சந்தோஷமும் இல்லை, ஆறுதலும் எனக்கு கிடைப்பதில்லை என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, எல்லாவற்றையும் நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றால் அதன் பிறகு உனக்கு நூறு மடங்காக அதை கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். உனக்கு துன்பங்கள் வரும்போதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரித்து வா. அதன் பிறகு உனக்கு நிச்சயம் நன்மை உண்டாகும். குழந்தையே, உன்னை மாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. உன்னிடத்தில் இருக்கும் நிறைகள் குறைகளை இது போன்ற நிகழ்வுகள் நடந்தால் மட்டுமே உன்னால் அதை உணர முடியும். அதை உனக்கு புரிய வைப்பதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளையும் நான் உன் வாழ்க்கையில் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன். இதன் பிறகு நீ நிச்சயமாக ஜெயமாக வாழ்வாய். என்னுடைய பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உனக்கு உண்டு. உன்னுடைய அம்மாவாக அப்பாவாக என்றும் என்னுடைய இதயத்தில் உன்னை நான் வைத்து பாதுகாப்பேன். என்னுடைய அரவணைப்பில் நீ இருக்கும்போது உனக்கு வேறு எந்த கவலையும் வேண்டாம். இந்த அப்பாவின் அரவணைப்பில் இருக்கும் பாக்கியம் என்னுடைய செல்லப்பிள்ளையான உனக்கு கிடைத்திருக்கின்றது. இதன் பிறகு நடப்பதெல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கப் போகின்றது. ஒருவன் முழு மனதுடன் என்னை நாடி என்னுள் நிறைந்திருப்பாயின் அவன் உடல், ஆன்மா இந்த இரண்டை பற்றி எவ்வித பயமும் கவலையும் கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
அனைத்தையும் நான் என்னுடைய பொறுப்பில் ஏற்றுக்கொள்வேன். இதன் பிறகு உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் உன்னுடைய உடல் நலத்தை பற்றியும் நீ எந்த கவலையும் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. இதன் பிறகு அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்வேன். நான் கூறிய அனைத்தையும் நீ என்றும் மறவாதே, உன்னுடைய சிந்தனையில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் உனக்கு இவ்வளவு கஷ்டங்கள்? ஏன் உனக்கு இவ்வளவு கவலைகள்? ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் மறுநாளே கஷ்டங்கள் என்னை தேடி வருகின்றது. நான் என்னதான் செய்வது அப்பா என்று கேட்கிறாயா? ஏன் உனக்கு இவ்வளவு ஆவேசம்? நீ சந்திக்கும் பிரச்சனைகளை பார்த்து நான் வேடிக்கை பார்க்கிறேன் என்று நினைக்கிறாயா? நீ அழைக்கும் போது உன்னுடைய அருகில் நான் வராமல் இருப்பேனா? என்னுடைய குழந்தை ஒரு ஆபத்தில் தவிக்கும் போது ஒரு தந்தையின் மனம் எப்படி தவிக்கும் என்று உனக்கு தெரியுமா? உடனடியாக உனக்கு ஆறுதலை அளிப்பதை விட, அந்த பிரச்சனைக்கு தற்காலிக தீர்வை அளிப்பதை விட, அந்த பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வை அளிப்பதற்காகவே உன்னுடைய அப்பா நான் பார்ப்பேன். நான் இருக்கும் வரை உன்னை கஷ்டப்பட விடமாட்டேன். குழந்தையே, பயப்படாமல் இரு. உன்னுடைய அப்பாவை மீறி உன்னுடைய வாழ்க்கையில் எந்தவித துஷ்ட சக்திகளாலும் நெருங்க முடியாது. நேர்மறையான காரியங்களை மட்டுமே உன்னுடைய அருகில் நான் அனுமதிப்பேன். எதிர்மறையான எண்ணங்களோடு உன் அருகில் நெருங்குபவர்களின் நிலையை நீ பொறுத்திருந்து பார். குழந்தையே, மனிதனாக பிறந்துவிட்டால் சகிப்புத்தன்மை மிக அவசியம். எந்த விஷயமாக இருந்தாலும் பொறுமையோடு அணுக கற்றுக்கொள். எனக்கு மட்டும் ஏன் கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டே இருக்கின்றது? வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று நினைக்காதே. படும் கஷ்டங்களை பார்த்து என்ன வாழ்க்கை இது என்று யோசிப்பதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று சிந்தித்துப் பார். உனக்குள் தன்னம்பிக்கை ஆர்ப்பரிக்கும். எப்போதும் உன்னுடைய அப்பா நான் இருக்கும்போது நீ எதை கண்டும் அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. அதனால் தைரியமாக எதனையும் எதிர்த்து நில். உன்னுடைய அப்பாவின் துணை எப்போதும் உனக்கு உண்டு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே புரியாமல் மர்மமாக இருக்கின்றது. சில விஷயங்களுக்கு காரணங்கள் புரியாமல் புதிராக தோன்றுகின்றது. ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் கனவில் கூட கண்டதில்லை என்றெல்லாம் திகைத்துக் கொண்டிருக்கின்றாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள உறவினர்கள், நண்பர்கள் என யாராகினும் அவர்களிடம் உன்னுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். பல வெவ்வேறான கருத்துக்களை நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கிறார்கள் என்று எதுவுமே புரியாமல் கலக்கத்துடன் இருக்கின்றாய். ஒரு கணம் இது நமக்கு சரியாக இருக்கும் என்று யோசித்தவுடன் அடுத்த நிமிடமே இது தவறாக இருக்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எதை நம்புவது, யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டேதான் இருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சுயம் இதுவல்ல. நீ பொதுவாகவே தெளிவான என் பிள்ளை, தெளிவான முடிவுகளை எடுப்பாய். யாரேனும் பிரச்சனை என்று உன்னிடம் வந்தால் அவர்களுக்கு தெளிவான முடிவுகளையும் சரியான தீர்வுகளையும் உன்னால் கூற இயலும். அந்த அளவிற்கு தெளிவான புத்தி கொண்ட என் பிள்ளை நீ. ஆனால் உனக்கென்று ஒரு பிரச்சனை வரும்பொழுதுதான் இத்தனை குழப்பங்களுடன் போராடிக் கொண்டிருக்கின்றாய். இத்தனை குழப்பங்களுக்கும் என்ன காரணம் என்று உனக்கு தெரியுமா? என் தங்கமே, இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி மாயை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. மாயை சூழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லா மனிதருக்கும் இவ்விதமான குழப்பங்கள் வருவது இயல்புதான். நீ மனதில் ஒன்றை நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கும். உன் பிடியிலிருந்தும் உன் கையிலிருந்தும் நழுவுவது போன்றே உனக்கு தோன்றும். எல்லாம் உன்னிடமிருந்து பறிகொடுப்பது போன்ற எண்ணத்தை உன்னால் தடுக்கவே முடியாது. தண்ணீரில் அடித்து வரப்பட்ட மரக்கட்டை எப்படி நீரில் ததும்பிக் கொண்டிருக்குமோ அதுபோல நீ மாயை என்கின்ற தண்ணீரில் ததும்பி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னையும் மீறி உன் மீது மாயை என்கின்ற வலை சிக்கிச் சூழ்ந்துள்ளது. அதன் பிடியிலிருந்து மீள மோதிக்கொண்டிருக்கின்றாய். அதன் பொருட்டே உன்னுள் எழும் இந்த போராட்டங்கள். என் தங்கமே, இப்பொழுது இந்த சூழ்நிலையில் உன்னுடைய கோபத்தை சற்று குறைத்துக்கொள், நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபம் நீ உனக்கே தரும் தண்டனை, உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் ஒரு வலி. எனவே கோபத்தை முழுவதுமாக குறைத்துக்கொள். கோபத்தால் உன் நிலையிலிருந்து நீ நிதானமின்றி தவித்தாலும் அதன் இரு நுனிகளையும் நான் என் கையில் பத்திரமாக பிடித்து வைத்துள்ளேன், இறுக பற்றி கொண்டுள்ளேன். மீண்டும் அதை உன்னிடமே மீட்டுத் தருவேன். உன் மனதில் உள்ள எல்லா விதமான எதிர்மறையான எண்ணங்களையும் அழித்து உன்னை பக்குவப்படுத்த.